அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, செல்வம் என்பது நம்முடையதல்ல. நாம் பிறக்கும் போது கொண்டு வரவில்லை. ஆனால் இது அல்லாஹ் தாலா அருட்கொடையாகவும் சோதனையாகவும் நமக்கு கொடுத்திருக்கின்றான். சிலருக்கு இது அருட்கொடை என்றால் சிலருக்கு சோதனை. ஆக குர்ஆன் சொல்லுகின்றது, உங்களுடைய உயிர்களாலும் உடைமைகளாலும் போராடுங்கள். மோமின்கள் வெறும் நேரத்தை மட்டும் கொடுக்க மாட்டார்கள், பாக்கெட்டையும் கொடுப்பார்கள். ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜீக்கும் மின் அஸாபின் அலீம் யா அய்யுஹல்லஸீன ஆமனூ என்று தொடங்குகின்ற அந்த வசனம். ஈமான் கொண்டவர்களே, ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? எப்படிப்பட்ட வியாபாரம் தெரியுமா? உங்களுக்கு மிகப்பெரிய அந்த அசாப் வேதனையிலிருந்து காப்பாற்றுகின்ற ஒரு வியாபாரம். துமினூன பில்லாஹி வ ரசூலி, ஈமான் கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வுடைய தூதர் மீதும். வதுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும், இறைவன் பாதையிலே போராடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றார். ஆக மறுமை வெற்றிக்கு இரண்டும் தேவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் நான் துவக்கத்தில் ஓதிய வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான். மன்சல்லஸி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுப்போர் உங்களில் யார் இருக்கிறார்? அல்லாஹ் கேட்கின்றான், கடன் கேட்கின்றான். அப்படி கடன் கொடுத்தால் அல்லாஹ் அதனை பல மடங்களாக ஆக்கி அவர்களுக்கு திருப்பி கொடுப்பான். யார் சொல்றா? யார் ஜி சொல்றா? அல்லாஹ் சொல்றான். I will pay back, மீண்டும் நான் கொடுப்பேன். அதை தான் சகோதரி துவக்கத்தில் ஓதிய வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி ஒரு உதாரணத்தை சொல்லி சொல்லுகிறார். நீங்கள் கேட்டீர்கள், ஒரு தானிய மணிதான், அதை எழுநூறாக அதிகமாக்கி கொடுப்பேன் என்று சொல்லுகின்றான். இம்மையிலும் கொடுப்பான், மறுமையிலும் கொடுப்பான். அதை சொல்லிவிட்டு ஒரு அழகான செய்தி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். உண்மையிலேயே மனத்தில் அது அமைதியை கொடுக்கின்றது. வல்லாஹு யக்பிது வ யப்சுத், அல்லாஹ் தான் செல்வத்தை குறைக்கவும் பெருக்கவும் செய்கின்றான். நம்முடைய வியாபாரமோ அதோட உக்திகளோ அல்ல. இந்த செல்வத்தினுடைய ஏற்றம் குறைவு இவை இறைவனுடைய ஏற்பாடாக இருக்கின்றது. இதை சொல்லிவிட்டு சொல்லுகின்ற கடைசி வசனம், கடைசி வார்த்தைகள் தான் வேக்கப் கால். ஓ இலைஹி துர்ஜவுன். இத்துடன் முடியவில்லை, நீங்கள் அவன் பக்கமே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். நம்முடைய வாழ்க்கை கணக்கு பொருளுடைய கணக்கு அல்லாஹ்விடம் கொடுக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம் அன்பு சகோதரர்களே. ஆகவேதான் இஸ்லாம் பொருளுடைய முக்கியத்துவத்தை நமக்கு எடுத்துரைக்கிறது. நீங்கள் இறைவன் பாதையில் கொடுங்கள், அதுவும் மிக சிறந்ததை கொடுங்கள். Give your best to take the best. லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் நன்மை அடையவே முடியாது எதுவரை என்றால் உங்களுக்கு உகந்த பொருளை இறைவன் பாதையில் கொடுக்காதவரை. ஒரு வரலாற்று குறிப்பும் இதில் இருக்கின்றது. ஒரு தோழர் அபு அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், மிக சிறந்தது எல்லாம் கேட்கின்றானா? என்னிடம் ஒரு மிக அழகிய தோட்டம் இருக்கின்றது, அதன் பெயர் பைரஹா. அந்த தோட்டத்தை பற்றி அண்ணலார் அறிவார்கள். அந்த தோட்டத்துக்கு சென்று அதனுடைய பெரித்த பழங்களையும் அந்த குளிர்ந்த தண்ணீரையும் அருந்திருக்கின்றார்கள். சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், இந்த தோட்டத்தை நான் விட்டு விடுகின்றேன், ஏனென்றால் இதுதான் இருக்கிறதிலே சிறந்ததாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த தோட்டத்துக்கு வெளியிலே சென்று பெண்கள் சகோதரிகள் கேட்க வேண்டும். சொல்கிறார்கள், தர்தாவின் தாயே வெளியே வந்து விடு, அல்லாஹ்வுக்கு இதை நான் கொடுத்து விட்டேன், விற்று விட்டேன் என்று சொன்னவுடன் வெளியிலே வந்த தாயும் சொல்கிறார், அபு தர்தாவை எவ்வளவு சிறந்த ஒரு வியாபாரத்தை செய்து வந்திருக்கின்றீர்கள் என்று. இதுதான் ஸ்பிரிட். நாம் இறைவன் பாதையில் இவ்வாறு முதலீடு செய்ய வேண்டும். மன்சல்லசி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசனா ஃபயுதாஇஃபு லஹு அஜ்ரன் கரீமா. அஜ்ரன் கரீம், அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுப்பவன் யார்? அழகிய கடன் அல்லாஹ் அதனை பன்மடங்கு பெருக்கி அவருக்கு திரும்ப கொடுப்பதற்காக, மேலும் அவருக்கு மிக சிறந்த கூலியும் இருக்கின்றது. ஆக குர்ஆன் மிக தெளிவாக ஒரு விஷயம் எடுத்துரைக்கிறது, ஹதீஸிலும் இருக்கின்றது. மா நக்கச மாலு மின் சதகா, தர்மத்தினால் பொருள் குறைவதில்லை. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்ற, மா இந்தகும் யன்ஃபத், உங்களிடம் இருப்பதெல்லாம் செலவாகிவிடும். ஒமா இந்தல்லாஹி பாக், எதை அல்லாஹ்விடம் ஒப்படைத்தீர்களோ, கடனாக கொடுத்தீர்களோ அதுதான் பாக்கி. ஆக ஒரு சிந்தனை புரட்சியை குர்ஆன் தருகின்றது பொருளாதார ரீதியாக.